செஞ்சிருக்கு பரீட்சை எழுதுறப்போ. ஆனா அந்த எல்கேஜி யூகேஜி ஒழுங்கா விடாம வச்சிருந்து வர்ற பிள்ளைங்க கொஞ்சம் ஸ்லோவா இருக்காங்க. அவங்க கடைசி வரைக்கும் ஸ்லோவாயிடுவாங்க. ஆயிடுவாங்கல்ல. இந்த பிள்ளைங்க ஸ்பீடு அவங்ககிட்ட இருக்காது. நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அவங்களை எழுத வாசிக்க தான் வைக்க முடியும். அதுக்கு முன்னாடி உள்ள பிள்ளைங்கெல்லாம் என்ன செய்வாங்க? நல்லா பாராம படிக்கணும், எழுதணும், அந்த ஆர்வம் வந்துடும். மொத்தத்திலேயே ஸ்கூலோட நம்ம ஸ்கூல் நல்லா இதை விட நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறேன் நான். அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ் தான். என்ன அவங்களுக்கு பாராட்டணும்ல, அவங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கலாம். போன வருஷம் எல்கேஜி பிள்ளைங்களுடைய ப்ரோக்ராம் தான் நச்சுன்னு இருந்ததுன்னு சொன்னாங்க. மற்ற ஸ்கூல் ஹெச்எம்லாம் வந்தாங்களா, 20 ஸ்கூல்ல இருந்து ஹெச்எம் வந்தாங்க. அப்போ கூட ஒரு சார் சொன்னாங்கல்ல, மற்ற ஸ்கூலை விட நம்ம எல்கேஜி பிள்ளைங்க அந்த அளவுக்கு அழகா திறமையா நம்ம பிள்ளைகிட்ட சொல்லியே கொடுக்க வேண்டாம். ஸ்டேஜில் ஏறினோடனே மைக்கை பிடிச்சோடனே அவங்களுக்கு வீரம் வந்துடும். என்ன நல்லா அழகா எல்லாம் சொல்ல வைக்க அழகா சொன்னாங்க.
எப்படி இருக்குமோ, படிப்பு எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க என்னன்னு சொல்லி எதுவுமே தெரியல. அப்படி தான் கொண்டு விட்டேன் என் மகனை. விட்டதுக்கப்புறம் எங்கள் ஸ்கூல் பொன்னராஜா ஸ்கூல்ல இருந்து இங்கே உள்ள பாடத்திட்டமும் வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என் மகன் ரொம்ப கஷ்டப்பட்டான் படிக்க காட்டியும். ஆனால் இப்போ இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் என்னோட பையனோட மார்க்கை தாமரை மேடம் காட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்லா படிச்சிருக்கான். ஆனால் இன்னும் கொஞ்சம் இந்த டேர்மில் அவன் இன்னும் எஃபோர்ட் போட்டால் நல்லா படிப்பான் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாமல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லையுமே நான் தான் முஸ்லீம் பையன் பொண்ணு இங்கே வந்து சேர்த்துருக்கேன் என் மகனை. எல்லாரும் சொன்னாங்க இந்து ஸ்கூல் தான் நல்லா தான் இருக்கும், சேர்த்தாங்களா என்ன தெரியல அப்படின்னாங்க. நான் வந்து துணிஞ்சு கொண்டு சேர்த்தேன். என் பையன் நல்லா தான் படிச்சிருக்கான். ஹெச்எம் வந்து ரொம்ப சூப்பரான கேரக்டர், பேசும்போது தெரிஞ்சிச்சு. எதுனாலும் கண்டிப்பாக என் பார்த்துக்குருவோம், வாங்கிடுவோம், எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி தான் என்னோட பையனை சேர்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் அடுத்த டைம்ல என் மகன் இன்னும் நல்லா மார்க் வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப thank you madam. Thank you Thamarai madam.
இருந்து வரோம். அக்கா பொண்ணு இங்கே ஸ்கூலில் படித்தா. அவள் அங்கே சொன்னா.
தைரியமாக சொல்லுங்கள், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள். டீச்சர்கிட்ட சொல்லி திருத்திக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இவ்வளோ கூட்டத்தை பார்த்து. ரொம்ப நன்றி.
நான் நிறைய ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு சில வாய்ப்பு உண்டு. அதனால் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சொல்லுவேன். இப்போ நம்ம ஸ்கூல் வந்து மிக சிறந்த நிலையில் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் யார்? நீங்கள் தான். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் என்ன சரி பண்ணி கொண்டு வர முடியாது. உங்களுடைய ஒத்துழைப்பு மிக அதிகமாக இருக்குது. இன்னும் என்ன செய்யணும்? மிக அதிகமாக உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை.
உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் நம்ம ஸ்கூலில் மிக உயர்ந்த நிலையில் கொண்டு போயிடலாம். அங்கே பூரா பார்த்தீங்கன்னா.
கட்டுறீங்க கஷ்டப்பட்டு தூத்துக்குடிலாம் போனீங்கன்னா 1000 ரூபாய் பே பண்ணணும். இங்க வெறும் 400 தான். நமக்கு இவ்வளோ சீப்பா பெஸ்டா கூட ஒரு 10 நிமிஷம் சொல்லி கொடுக்கலாம் ஆள் கிடையாது. டவுன் சைட்லாம் போயிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த 1 ஹவர்னா 1 ஹவர் தான், ஒரு நிமிஷத்துக்கு மேலே வைக்க மாட்டாங்க. நான் என் பிள்ளைய கொண்டு போய் விட்டுருக்கேன். விட்டுட்டு பார்க்ல ரோட்லலாம் காத்து கிடந்திருக்கேன். அதுக்காண்டி தான் அந்த டான்ஸ் கிளாஸ் அந்த டீச்சர்கிட்ட சொல்லி இங்கே கொண்டு வந்தேன். எனக்கு அது தெரியுது, ஆனால் நிறைய பேரண்ட்ஸ்க்கு அது தெரியல. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்றதுக்குள்ள அவ்வளோ கோவப்படுறாங்க. அப்ப 2 மணி நேரம் வெயிட் பண்றவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து கொஞ்சம் பாருங்க, சரியா? எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. டான்ஸ் கிளாஸ் விட்டீங்கன்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து கூட்டு போங்க. ஸ்கூல் டைம்லாம் நிறைய பிள்ளைங்க போவாங்க, அப்படிதானே? மதிய டைம் வராங்க, திடீர்னு உங்க பிள்ளை எங்கேயும் போயிடுச்சுன்னா என்ன செய்ய முடியும்? கூப்பிடுறத விட நமக்கு அதை விட என்ன வேலை? பிள்ளைங்களுக்காண்டி தானே பாடுபடுறோம் இல்லையா? அதை.